சஞ்சரேம நாகஸ்ய பிருஷ்டை மகிஷம் வசான மேதினி தேவி சுந்தர யாக்குசுதா தேவி வாசவி
நல்லா வாங்க, பின்னாடி வாங்க, நல்லா வாங்க பின்னாடி. அதான் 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 நல்லாவே எடுக்கலாம். ரோட்ல வண்டி கிடையாது.
கர்மணாः தேவி ஹிரண்யகர்ப்பிணி தேவி பிரசோதரி அசனை சத்யாயினே சீதா சமுத்திரவதி இந்திரபத்னி வியாபினி சுரதரிகா வாயுபரீஜ வசகினே சீல்தராய சத்யந்தோபரிமேதினி ஸ்வபரிதட்டங்காய கிருஷ்ணபத்னி கிருஷ்ணபத்னீ மஹீம் தேவி மாதவீ மாதவப்ரியா லக்ஷ்மீ பிரீசகீம் தேவி நமாமி வல்லபா.
ஆ ஆ.
ஓம் தனுர்தராய வித்மகே சர்வசித்தீ தீமஹி தன்னோ தராத் பிரச்சோதயாத். ஓம் தனுர்தராய வித்மகே சர்வசித்தீ தீமஹி தன்னோ தராத் பிரச்சோதயாத். ஓம் மேதினி தேவி சுந்தரா ஸ்யாகுசுதா தேவி வாசவி தேவி ஹிரண்யகர்ப்பிணி தேவி பிரசோதரி சனே சத்யாயினே சீதா சமுத்திரவதி சாவித்ரி அனோ தேவி மக்கியகே மகாகரணே மகாதிருஷ்டா சிங்கே சிங்கே யஜ்ஞே யஜ்ஞே பீஷணே இந்திரபத்னி வியாபினி சுரசுதிரிகா. ஓம் மேதினி தேவி சுந்தர சாக்குசுதா தேவி வாசவி பிரம்மவச்ச பிரணாம் ஸ்தோத்திரம் சுக்கர்மணः தேவி ஹிரண்யகர்ப்பிணி தேவி பிரசோதரி அசனே சத்யாயினே சீதா சமுத்திரவதி சாவித்ரி அனோ தேவி மக்கியகே மகாதரணே மகாதிருஷ்ட சிங்கே சிங்கே யஜ்ஞே யஜ்ஞே பீஷணே இந்திரபத்னி வியாபினி சுரசுரிகா. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கியசாலினே நமோ பகவ வைஸ்வனாய குர்மஹே சமே காமான் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வைஸ்வனோ ததாது குபேராய வைஸ்வனாய மகாராஜாய நமः. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி தாங்கள் நங்காவைக்கு சாத்து நீ நாடினாய் திங்கு நாடெல்லாம் திங்கள் வம்மாறு பெய்து ஓங்கு பெரும் ஜன்னல் உடையவனாக உங்களை புள்ளில் புலிவண்டகன் படுத்த நீங்காதே சிறந்த சீத்தம் வட்டி வாங்க.
சிவகாசி சார் ஆட்சியர் அவர்கள், அதே போல சிவகாசியில் இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள், சிவகாசியில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பு பொதுமக்கள், நிர்வாகத்தினர் ஆகிய அனைவருடைய முன்னிலையிலும், குறிப்பாக நம்முடைய மதிப்பிற்குரிய சிவகாசி சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் அசோகன் அவர்கள் அவருடைய முன்னிலையிலும் இந்த அடிக்கோல் இந்த அடிக்கல் நாட்டக்கூடிய விழா, கால்கோள் நடத்தக்கூடிய விழா இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் எவ்வளவு மிக அதிக அளவிலே பயணிகளுடைய அந்த செறிவும் பொதுமக்களுடைய போக்குவரத்து மிக அதிகமாக.
தெரிவித்துக் கொண்டு, நீண்ட நாள் பிரச்சனை இது. ஒரு ஒரு அரசாங்கம் இல்லை, ரெண்டு மூணு அரசாங்கங்களை பார்த்த பிரச்சனை இந்த பிரச்சனை. இன்றைக்கு அது ஒரு நம்முடைய தல அண்ணன் தளபதிகளுடைய ஆட்சி காலத்தில தான் நிறைவேற வேண்டும் என்று காலத்தின் கட்டாயம் இருந்திருக்கிறது. ஆகவே எந்த நேரத்தில் இந்த பணியை ஆரம்பிச்சிருக்கோம். மிக விரைவில் பயன்பாட்டு கொண்டு வந்து நீண்ட காலமாக கிடப்பிலே போடாமல் மிக வேகமாக நானும் தம்பி அரசர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் மேயர் அவர்களும் இந்த பணிகளை ஆய்வு அடிக்கடி தோறும் ஆய்வு செய்து மிக வேகமாக இந்த பணிகளை.